என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரிக்கிறது என்பதற்கு அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரி அவர்களுக்கு நடந்த அந்த சம்பவம் வந்துட்டு தமிழ்நாட்டையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்துட்டு போற்றப்பட வேண்டியவர்கள், காவல்துறை அதிகாரிகள் போற்றப்பட வேண்டியவர்கள், மதிக்கத்தக்கவர்கள். காவல்துறை அதிகாரிகள் நீதியோடும் நேர்மையோடும் சட்டத்தின் பால் அவர்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நீயும் நானும் நிம்மதியா படுத்து தூங்க முடியும். நம்ம நிம்மதியாக படுத்து தூங்கி எழுந்து வெளியே வரணும் திரும்பினா நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா இருக்கணும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னா அந்த நாட்டில் யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இருக்காது. இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டின் நிலை அப்படிதான் இருக்கு. உண்மைதாங்க சொல்றேன் நானு. இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டின் நிலை அப்படிதான் இருக்கு. ஏனென்றால் எத்தனையோ கொலைகள் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் திடீர் என்று நடக்கிறது. ஆனா அதையெல்லாம் நாம் அடுத்தடுத்து கடந்து போய் கொண்டே இருக்கிறோம். சிறிய தலைகள் விழுவதில்லை, மிகப்பெரிய தலைகள் எல்லாம் விழுகிறது. ஆனாலும் நாம் சாதாரணமாக கடந்து போகிறோம். அடுத்து மீண்டும் ஒரு பிரச்சனை இங்கு அரங்கேறுகிறது. அருப்புக்கோட்டையில நடந்த இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த காளிக்குமார், இவர் வந்துட்டு ஒரு சரக்கு வாகன ஓட்டுநர். இவர் வந்துட்டு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியை நோக்கி சரக்கு வாகனத்தை ஓட்டி செல்லுகிறார். அந்த நேரத்துல திடீரென்று காளிக்குமார் ஓட்டி செல்லுகின்ற அந்த வாகனத்தை ஒரு 4 இருசக்கர வாகனத்தில் வருகின்ற நபர்கள் வந்துட்டு வழிமறைக்கிறாங்க. வழிமறைத்த அந்த நபர்கள் வந்துட்டு சரமாரியாக காளிக்குமார் அவர்களை வெட்டி வீழ்த்துகிறார்கள். காளிக்குமார் அவர்கள் ரத்த வெள்ளத்தில் சரிகிறார். அவரை அங்கிருந்து திருச்சுழி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகிறார்கள். திருச்சுழி மருத்துவமனையிலிருந்து அருப்புக்கோட்டை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகிறார்கள். அருப்புக்கோட்டை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற காளிக்குமார் அவர்கள் போகும் வழியிலேயே உயிர் பிரிந்து விடுகிறது. அதன் பிறகு அவருடைய உடல் வந்துட்டு அருப்புக்கோட்டை மருத்துவமனையில வைக்கப்படுகிறது. உடனடியாக காளிக்குமார் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அருப்புக்கோட்டை மருத்துவமனையை நோக்கி ஊர் மக்கள் எல்லாருமே படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்களே பாருங்க அந்த காட்சியை ஒரு முறை. ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டு அருப்புக்கோட்டையை நோக்கி இவங்க போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பாருங்க, இவங்கெல்லாம் ஊர் மக்கள், சொந்த பந்தங்கள், காளிக்குமாருடைய சொந்த பந்தங்கள் எல்லோருமே அருப்புக்கோட்டையை நோக்கி இவங்க போறாங்க. கொலை செய்யப்பட்ட காளிக்குமாருடைய கொலைக்கு நீதி கேட்டு இவர்கள் போராடுவது தவறில்லை. இவர்கள் போராடணும். ஏன்னா மக்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. இந்த கொலைக்கான நீதி வேண்டும், கொலை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதெல்லாம் போராட்டம் செய்வதில் தவறு இல்லை, இந்த போராட்டம் நடக்கலாம். ஆனா இங்க பிரச்சனை எப்படி திசை மாறுது அப்படின்னா, இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா வீதியில போய் உட்கார்றாங்க, ரோட்ல போய் உட்கார்ந்து போக்குவரத்தை இடைமறித்து போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டம் பண்ணும் பொழுது போக்குவரத்துக்கு இடையூறு வரக்கூடாது என்று அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரி உட்பட காவல்துறை அதிகாரிகள் எல்லோருமே அந்த போராட்டக்காரர்களை தடுக்கிறாங்க. அந்த போராட்டக்காரர்களை தடுக்கும் பொழுது நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை நல்லா பாருங்க. இந்த காணொலியில ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, அந்த டிஎஸ்பி, பெண் டிஎஸ்பி காயத்ரி அவர்கள் வந்து அந்த நபரை தடுக்கிறார். போராட்டம் பண்றதுக்காக அந்த கூட்டமா இவங்க வராங்க. நீங்க நல்லா பாருங்க, அது தெரியும் உங்களுக்கு. பாருங்க, கூட்டமா இவங்க வராங்க. இதுல இந்த நபர் வந்துட்டு டிஎஸ்பி அவர்கள் தடுக்கும் பொழுது இவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய கையை பாருங்க, அந்த பெண் டிஎஸ்பி மீது எங்கு ஒரு பெண்ணை தொடக்கூடாதோ அங்கு இவர் தொடுகிறார். இவர் வந்திருக்கின்ற வேலை என்ன, இவர் எதற்காக இங்க வராரு, அந்த காவல்துறை அதிகாரி எதற்காக அங்க நிக்கிறாங்க, அந்த இடத்துல இந்த போராட்டக்காரர் என்ற பேர்ல அங்க உள்ள வர இந்த நபர் அந்த பெண் டிஎஸ்பி அவர்களை தொடக்கூடாத இடத்துல டக்கென தொடுகிறார். உடனடியாக கோபத்தின் உச்சிக்கே சென்ற டிஎஸ்பி அவர்கள் அவனை துரத்தி சென்று கன்னத்தில் பலார் என்று அறைவிடுகிறார். அப்பொழுதுதான் மிகப்பெரிய ஒரு கலவரம் போல அந்த இடம் மாறுது. அந்த இடம் மிகப்பெரிய கலவரம் போல மாறுது. அந்த நேரத்துல தான் டிஎஸ்பி அவர்களை தலைமுடியை பிடித்து ஒருவர் இழுக்கிறார். ஏன் இந்த சம்பவத்தை பற்றி நாம் இப்படி பேச வேண்டி இருக்கிறதுனா, இது பேசியாக வேண்டிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு நடப்பது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இங்க எந்த ஒரு சிறு பிரச்சனையும் மாநிலத்தில் இல்லை. யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நேர்ந்து விடாதபடி திராவிட மாடல் அரசு மக்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறது அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உட்பட முதலமைச்சருக்கு கீழே வேலை செய்யற முதலமைச்சருடைய சகாக்கள் எல்லாருமே, அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே பேசுறாங்க. இதை விட அமைச்சர் பெருமக்கள் முதலமைச்சர் பேசுவதை விட இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற இந்த செய்தியாளர்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற அடிவரடிகள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற இந்த 200 ரூபாய் ஊபிசுகள் எல்லோருமே தமிழ்நாடு இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்கிறது, தமிழ்நாடு உலகத்திற்கே முன்மாதிரியாக இருக்கிறது வெக்கங்கெட்டு பேசுறானுங்க. இதையெல்லாம் பாருங்கடா. முதல்ல திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுடா, நீங்க பாருங்க. நீங்க பாருங்கடா, இந்த 200 ரூபாய் ஊபிசுங்க பாருங்க. முதல்ல உங்க ஆட்சியில தான் காவல்துறைக்கே இந்த கொடுமை நடக்குது, இந்த அலங்கோலம் நடக்குது. ஒரு உடனடியாக அங்கு நடக்கின்ற அசம்பாவிதங்கள் எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஆனாலும் கூட அந்த டிஎஸ்பியை நம்ம பாராட்டியே தீரணும். காரணம் என்னன்னா, அவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் அந்த இடத்துல ஏற்பட்டும் கூட ஒரு கலவரம் ஏற்படுவது போன்ற ஒரு தோற்றம் அந்த இடத்துல உருவானது. ஆனாலும் அந்த பெண் டிஎஸ்பி அவர்கள் போராட்டக்காரர்களை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்திய பிறகுதான் டிஎஸ்பி அவர்கள் அங்கிருந்து வெளியேறுகிறார். அவருக்கு நடந்த பிரச்சனைகள், அவருடைய தலைமுடியை பிடித்து ஒருவன் இழுக்கிறான். அங்க நடக்கின்ற அந்த அசம்பாவிதங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு பதட்டத்திற்கு உள்ளானது அந்த இடம் அந்த நேரத்துல. இது இன்று தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது மக்கள் மத்தியில். ஒரு காவல்துறை அதிகாரிக்கே இந்த நிலைனா சாமானிய மக்களை யார் காப்பாற்றுவது? சாமானிய மக்களுக்கு யார் பாதுகாப்பு? இந்த சம்பவம் நடந்தது இப்பதானா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலையா அப்படின்னா பல முறை நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த சம்பவம் இப்பொழுதுதான் நடந்தது, இது புதிது அப்படின்னு சொல்ல முடியாது. இது பல முறை இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கிறது. ஏற்கனவே கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் திமுகவினுடைய குண்டர்களுக்கும் ஒரு பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இதே போன்று ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. ஆனால் அந்த பிரச்சனை என்ன ஆனது? அந்த நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது தமிழக அரசும் காவல்துறையும்? எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கடைசியில அந்த வழக்கை கொடுத்த அதே காவல்துறை அதிகாரியே அந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொண்டார். இது கனிமொழி கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் நடந்த சம்பவம் தூத்துக்குடியில. இது மட்டும் தானா அப்படின்னா இல்ல. ஏற்கனவே KN Nehru அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் இதே போன்று ஒரு பிரச்சனை காவல்துறை பெண் அதிகாரிகளுக்கு நடந்தது. அந்த பிரச்சனையும் சாதாரணமாக கடந்து போய்விட்டோம். ஏன் நாம் இப்பொழுது இந்த சம்பவங்களை எல்லாம் மேற்கோள் காட்ட வேண்டி இருக்கிறதுனா, அன்று நடந்த அந்த சம்பவங்களுக்கு அப்பொழுது அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனுடைய நீட்சியாகத்தான் இப்பொழுது இங்க ஒரு சம்பவம் நடக்குது. ஏன்னா எது நடந்தாலும் சாதாரணமா கடந்து போயிடலாம்னு ஒரு சாமானிய மனிதன் மனதில் தோன்றுகின்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு தரமிழந்து போனது. யோசிச்சு பாருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி மீது ஒருவன் கை வைக்கிறான் என்றால் சட்டம் அவன் மீது எவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இதுவெல்லாம் இதற்கு முன்பு நடந்த இந்த பிரச்சனைகள்ல நடந்திருந்தா இன்று அருப்புக்கோட்டையில இந்த பிரச்சனை நடந்திருக்காது. அன்று நடந்தது எல்லாமே ஆளும் கட்சி தரப்பை சார்ந்தவர்கள் கலந்து கொண்ட கூட்டம்.
ஆனால் இன்று நடந்த இந்த சம்பவம், சாமானிய ஒரு குடிமகன் கொலை செய்யப்படுகிறான். அந்த கொலைக்காக நீதி கேட்டு மக்கள் வீதியில் அமர்ந்து போராட வருகிறார்கள். அந்த போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நடந்த பிரச்சனையில இன்று இவ்வளவு பெரிய வன்முறை போல அங்கு ஒரு பிரச்சனை உருவாகிறது. காவல்துறை அதிகாரியை தொடக்கூடாத இடத்துல தொடுறான், தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறான். இந்த அளவிற்கு இவர்களுக்கு தைரியம் எப்படி வருது? தமிழ்நாட்டில் மதுவின் தாக்கம் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரை ஏறிவிட்டது. தமிழ்நாட்டில் இன்றைய சூழ்நிலையில 75 விழுக்காடு மக்கள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அந்த சூழல் இருப்பதால தான் நாட்டுக்குள்ள இருக்கின்ற மக்கள்ல யாரு குடிகாரன் யாரு நல்லவனு உங்களால கண்டெடுக்க முடியாது. ஏன்னா குடினா சாராயம் மட்டும் இல்ல, அரசாங்கத்தோட டாஸ்மார்க் ஒரு குடி, கள்ளச்சாராயம் இன்னொரு குடி, கஞ்சா, கொக்கைன், அபின் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை விதமான போதைப் பொருட்கள் இருக்கிறதோ உலக நாடுகள்ல அமெரிக்காவில் கிடைக்கிற போதைப் பொருள்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் விற்பனை ஆகிறது. அதுவெல்லாம் இவர்களுக்கு எப்படி கிடைக்கிறது? சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு கல்லூரியில 30 மாணவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதுவெல்லாம் எதனால? போதையால. இந்த போதை பிரச்சனை தலைக்கு ஏறதுனால தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எல்லாம் நாட்டில் நடக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நாம் நகரும் பொழுது நமக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு இருக்காது. பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் நம்ம வாழறோம் என்பது உண்மையிலேயே நம்ம அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல முதல்ல சிந்திக்க வேண்டியவர்கள் மக்கள். ஏன்னா மக்கள் வந்துட்டு வாக்களிப்பதற்கு முன்பு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வாங்க. தமிழ்நாடு இன்றோ நேற்றோ இந்த ஆட்சியை நம்ம பார்க்கல. இந்த ஆட்சிகளை 57 ஆண்டுகளமாக நம்ம தாத்தன் கண்ட ஆட்சி, நம்ம தந்தை கண்ட ஆட்சி, நாம் காண்கின்ற ஆட்சி, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கும் இதே ஆட்சி தானா அப்படின்னு ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள கேளுங்க. உங்க தாத்தன் காலத்துல, உங்க தந்தை காலத்துல, உங்க காலத்துல இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சி என்ன, ஆட்சியின் லட்சணம் என்னன்னு முதல்ல யோசிச்சு, இந்த ஆட்சி தேவையா இல்ல ஆட்சியில் மாற்றம் தேவையா என்பதை சிந்திச்சு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல முடிவை எடுங்க. 2026லாவது தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வரட்டும். அந்த மாற்றத்தால மக்களாவது ஏற்றம் பெறட்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.